இந்த புண்ணிய அன்னதானமானது பித்திருக்குகளுக்கு பித்திருக்குகளுக்கு உணவளித்து விட்டு, பித்திருக்குகளுக்கு பிண்டம் அளித்து விட்டு, பித்திருக்குகளை சாந்தி செய்துவிட்டு, கடலிலே நீராடி ஈசன் இறைவியை ராமநாத சுவாமி பர்வதவர்த்தினி அம்பாளை தரிசனம் செய்துவிட்டு வருகின்ற அந்த பக்த கோடிகளுக்கு நாம் உணவளிப்பது பெரும் பெரும் பாக்கியம். சாதாரணமாக அன்னதானம் மிகுந்த பாக்கியத்தை தரக்கூடியது, கர்மாவை கரைக்கக்கூடியது. இதிலே இந்த பூர்வ கர்மாவை பித்ரு கர்மாவை கழித்து சரி செய்து கடலிலே நீராடி இறைவன் இறைவியை தரிசித்து வருபவர்களுக்கு நாம் அன்னதானம் செய்வது மிக மிக ரொம்ப ரொம்ப ஒரு பாக்கியமானது என்பதை நாம் நினைவில் நிறுத்தி கொள்ள வேண்டுகிறோம். அப்படிப்பட்ட இந்த பாரத நாட்டிலே காசியும் ராமேஸ்வரமும் மிகுந்த புண்ணிய கஷேத்திரமாக இருப்பதனால் இந்த ராமேஸ்வரத்திலே இந்த பாக்கியம் செய்ய நமக்கு ஏதோ ஒரு ஜென்மத்தில் இறைவனுக்கு நாம் புண்ணியத்தை செய்திருக்கிறோம். அதனால் அந்த இறைவன் இந்த கைங்கரியத்தை செய்ய நமக்கு பணித்திருக்கிறான். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.